நம்ம சின்ன வயசில் ஒரு விளையாட்டு விளையாடுவோம். ஒரு அஞ்சு பேர் வச்சு விளையாடுவோம். சீட்டு எழுதி ராஜா, ராணி, மந்திரி, போலீஸ், திருடன். நல்லா கேட்டுங்க. ஆறாவது ஒருத்தன் வந்துட்டானா அவன் சேவகன். ஏன் நீ போட ராஜாவுக்கு சுப்ரீம் ராஜான்னு போட, இந்த எண்ணமே வராதே உனக்கு. இவனுக்கு என்ன மென்டாலிட்டினா இவனுக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும். இதுல என்ன ஒண்ணுன்னா, இந்த சீட்ல எவன் திருடன் வந்துட்டான் பார்த்தீங்களா, அவன் சைலண்டா இருப்பான். அவன் தான் யோகிய மாதிரியே இருப்பான். ஆனா இருபத்தோராம் நூற்றாண்டு இப்போ என்னன்னா ராஜாக்களே திருட மாதிரியே இருக்கான், யோகிய மாதிரியே. இன்னைக்கு பாருங்க, நமக்கு கிடைக்கிற ராஜாக்கெல்லாம் சும்மா கிடையாது. அவர் சொல்லிடுறாரு, பயாலஜிக்கலாகவே நான் பிறக்கலன்றாரு. நீ யாரை கேவலப்படுத்துற? உங்க அப்பனை கேவலப்படுத்துறியா, உங்க அம்மாவை கேவலப்படுத்துறியா? என்ன நமக்கு ஒரு இப்போ காலம் அப்படிதானே ஆயிடுச்சுங்க. நான் சாமியார் அப்படின்னா, அப்புறம் நான் தான் கடவுள்ன்ட்டான். இப்போ அவங்க பார்த்தாங்க, எல்லா கார்பரேட் சாமியார் ஆயிட்டானுங்க. முடிய விடிய விடிய டான்ஸ் ஆடுறான் சார். நம்ம தோழர் ஓவியா பேசும்போது ரெண்டு நிமிஷம் தண்ணி குடிக்கிறாங்க, ரெண்டு நிமிஷம் மைக்கில் பேச முடியல, விடிய விடிய ஆடுறானே ஒருத்தனால. அது அதுல நடிகர்லாம் போய் கண்ணீர் வடிக்கிறான். எதுக்கு வடிக்கிற? உங்க படத்தை பார்த்து நான் கண்ணீர் வடிக்கிறேன்டா, நீ ஏன்டா அங்க போய் கண்ணீர் வடிக்க? அவனும் கண்ணீர் வடிக்கிறான். விடிய விடிய டான்ஸ் ஆடுறானுங்க, எல்லா கூத்தம் பண்றானுங்க. அவங்ககிட்ட நிறைய சொத்து இருந்து பார்த்தாரு எங்க ராஜா, டேய் நான் வானத்துல இருந்து வந்தவன்ட்டான். இப்போ என்ன அர்த்தம்னா, எல்லா சாமியாரும் எனக்கு கீழே. சார் பாஞ்சாலி துகில் உரிக்க போறா, அவளை புடவை பிடிச்சி வலிக்க போறானுங்க. அங்கே மூணு பேர் உட்காந்துதானுங்க, துரோணாச்சாரி, பீஷ்மாச்சாரி, அப்புறம் என்னது கிருபாச்சாரி. அவ சாரியை பிடிச்சி வலிக்கும் போது இந்த மூணு பேரும் ஐயம் சாரின்னு உட்காந்துதான்ல. ஒருத்தனால் எழுந்து பலாரம் விட வேண்டியதானே சார். இவனுக்கு மூணு பேரும் வாத்தியாருங்க, மூணு பேரும் ஆசிரியர்கள். எழுந்து என்னடா படிச்சுக்க, என்கிட்ட படிச்சவன் தான்டா நீங்க, இது ஆசிரியர் கேடுன்னு பலாரம் விட்டுருந்தான்னா முடிஞ்சு போயிருக்கும். எங்க எங்க ஆசிரியர் அடிச்சாடி இன்னமும் இன்னமும் கேட்குது எனக்கு. எங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, பெரியாரை ஏன் இந்த சமூகம் தொடர்ந்து தூக்கிக்கிட்டே இருக்குன்னா, அவர் கோபமே படுறது கிடையாது. அவர் ஒரு தடவை மீட்டிங்கில் சொல்லிட்டார், சீதை கற்பில்லாதவள்னு சொல்லிட்டார். கிளம்பியாச்சு எல்லா டீமும். யார் யார்? ராஜாஜி, திருவிக்கா எல்லாரும் வந்து அவங்க வீட்டு வாசல்னு நாய்க்கிற வெளியே வா, நாய்க்கிற வெளியே வா. ஏன்னா அவர் அப்படிதான் கூடுவாங்க, நாய்க்கிற வெளியே வா. என்னையா கத்தினே இருக்கானுங்க வெளியே. ராஜாஜிலாம் வந்து கட்டணும். அது என்னங்க பிரச்சனை? நீ கற்பு க இல்லைன்னு சொன்னியாம சீதாவே, அவங்க குல தெய்வம். சரி அதுக்கு என்ன போ இருக்குன்னு சொல்லு. நீ இருக்குன்றியா? ஆமாம். நான் இல்லைன்றேன். இருக்குன்றவன் தான்டா ஆதாரம் காட்டணும், இல்லைன்றவன் ஏன்டா ஆதாரம் காட்டணும், போங்கடா அப்படின்னு. இவ்வளவு இவ்வளவு ஸ்டைலா உலகத்துல எந்த தத்துவ க தத்துவ அறிஞர்களோ சொன்னதே கிடையாது. வழக்கமா இந்த வேர்க்கடலை சாப்பிட்டீங்கன்னா இந்த கடைசி வேர்க்கடலை எண்ணெய் விழுந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், எண்ணெய் இறங்கின வேர்க்கடலையாக இருந்தால் கசந்துரும். இப்போ கடைசி வேர்க்கடலை நான், இது எண்ணெய் இறங்கின வேர்க்கடலையா இல்லை எண்ணெய் சோதிக்கிறதுக்காக என்னை இறக்கியிருக்காங்க. நேற்று பதினோரு மணிக்கு தான் இந்த புத்தகம் எனக்கு கிடைத்தது. பதினோரு மணிக்கு படிக்க ஆரம்பித்தேன்.
ஒரு ஒரு மணி வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் படுக்கிறேன், தூக்கம் வரல, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருந்தது. இதற்கான விடை எங்கள் பேராசிரியர் ஐயாவும் எங்கள் தோழர் ஓவியா அவர்களும் கொடுத்து விட்டார்கள். நான் நிம்மதியாக வெளியே உட்காந்து கேட்டேன். நாங்கள் உட்காந்து கேட்டது அப்பாடா. ராத்திரி என்ன ஆச்சுன்னா, நான் தூக்காமல் தூங்காம உட்காந்துட்டு இருந்தேன் பாருங்க. எழுந்து அப்படி நெஞ்ச பிடிச்சேன், கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னேன். என் ஒய்ஃப் எழுந்து கேட்டா, இதுதான் ராத்திரி ஆனால் கண்ட புஸ்தகத்தெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு. அதான் நான் சொன்னேன், அப்படி இல்லைப்பா, ஒருத்தர் நாளைக்கு புக்கு வெளியிடுறாரு, ஒரு மதம் ஒன்று. ஏய், அவனை யார் யார் ராத்திரி படிக்க சொன்னாங்க? எனக்கு என்னன்னா, இந்த ட்ரெயின் ஏறிட்டோம். ஏறின பிறகு நமக்கு ஒரு பயம் வருங்களே, போய் சேர்ந்துருவோமா? இந்த பஸ்ஸில் ஏறணுன்னு டிரைவரை கேட்பான் பார்த்தீங்களா, அண்ணே நாகர்கோவில் போயிடும்ல, போகிறதாண்டா ஓட்டுற, இல்லை நீ ஓட்டுறதை பார்த்தா போகிறதுக்கு ஓட்டுற மாதிரியே இருக்குது அப்படின்னு. நிறைய கொஞ்சம் வேறுபாடுகள் இருந்தது. எங்க இங்கே என்ன ஒன்று அவர் தைரியம்னா, இந்த நா இந்த நாஞ்சில் மண்ணுக்கே உள்ள ஒரு கெத்துன்னு வாங்க தெரியுங்களா, அது கிளியராக தெரிஞ்சுது. இந்த புக்கை வெளியிடுறதுக்கு கருப்பு சட்டக்காரர்களையும் கம்யூனிஸ்டுக்காரர்களையும் லெனினிஸ்ட்டு மார்க்சிய சிந்தனையாளர்களை கூப்பிட்டு வெளியிடுறதுன்றது உங்களுக்கு தைரியம் தான். ஏன்னா அந்த மண்ணுக்காரங்க வந்து எல்லா விமர்சனங்களும் ஏற்றுக்குவாங்க. இப்போது எங்கள் பேராசிரியர் சொன்னதும் தோழர் ஓவியா அவர்கள் சொன்னதெல்லாம் இது வந்து அவரை வழி வழி நடத்த வேண்டிய பொறுப்பு உள்ள ஒரு இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை அடிக்கிறாள் என்று சொன்னால் குழந்தையை கொல்றதுக்கு இல்லை, இந்த இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கலாமே அப்படிதான் அந்த பேராசிரியரோட பேச்சு இருந்தது, நம்ம தோழர் ஓவியோட பேச்சு இருந்தது. இதெல்லாம் இருக்கும்போது எதுக்கு ஓப்பனாக எந்த வித ஒளிவு மறைவும் இல்லாமல் பேசி பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப ரசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அவரையும் பார்த்துட்டு அவரும் சிரிச்சுட்டே இருக்கார். இதுதான் அந்த அந்த பெல்ட்டுக்கு. இதே எங்கள் சென்னைக்காரங்க இந்த மாதிரி வெளியிடுறாங்கன்னு வச்சுங்களேன், இது மாதிரி ரிஸ்க் எடுத்துக்க மாட்டாங்க. கரெக்டாக அஞ்சு பேரை கூப்பிட்டு வருவாங்க. அவன் வந்து பேசும்போது பார்க்கணுங்களே, இதுதான் சிறந்ததுன்னு ஃபுல்லாக சொல்லி அவரை மொத்தத்தையும் நம்ப வச்சு போயிடுவானுங்க. அதில் என்ன ஒன்று, அவரும் அதை நம்பிடுவார். நம்மளும் நம்ம தான்டா உலகத்திலேயே பெரிய ஒரு நூலை எழுதிட்டோம். அந்த நான் முதல் வரியை பார்த்தேன், மதம் என்பது மாயை, கடவுள் என்பது கற்பனை. தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா வேறு மாதிரி சொல்றார், யோக்கியமான கடவுளை வணங்குங்கள். இதுனா கடவுள்ல யோக்கிய கடவுள். நான் இந்த ராமாயணத்தெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்பொழுது எனக்கு ஒரு ஆசை வந்தது. ராமர் பிறந்த வரலாறு நமக்கு தெரியும், யாருக்கு பிறந்தார் எப்படி பிறந்தாருன்ற கதையெல்லாம் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு குரங்கு பசங்க சண்டை போட்டாங்களே, அவனுக்கு யாருக்கு பிறந்தானுங்க? நம்ம ஆய்வு பண்ணுறது ஒரு முடிவு வந்துட்டோம். அவங்க குடும்பத்துக்குள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா, பிரம்மா வந்து மேருமலையில் உட்காந்து தவம் பண்ணாராம். அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் சிந்துதான். தவம் பண்ணும்போது ஏன் கண்ணீர் வந்து தெரியல, அவர் குடும்ப கஷ்டத்தில் நினச்சிருப்பார்.
டிஏ போட மாட்டானுங்க, பென்ஷன் வருமா வராதோ தெரில, மெர்ஜி பண்ணுவாங்களா, இது மாதிரி ஏதாவது அங்கே இருக்கும் இல்லையா? அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கோ, கண்ணை முன்னோன்னு வீட்டுக்காரமா சம்பளம் கேட்பால, பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பிரச்சனை அவங்க குடும்பத்தில் இருக்கும். அது கண்ணீர் சிந்திருக்கார். அந்த கண்ணீர் துளி வந்து கீழே விழுந்தா அதில் ஒரு குரங்கு வந்தான். பாருங்க, குரங்கு எப்படி உருவானது நம்ம வேற மாதிரி யோசிச்சுக்கிறோம். அவன் சொல்கிறான் கண்ணீரால் குரங்கு குரங்கு பிறந்தது. இந்த குரங்கு பொம்பளை குரங்கு. இதை இந்திரன் பார்த்துட்டான். உடனே ஆசை கொள்றான், உடனே அதோட உறவு வச்சுக்கிறான். அப்படி பிறந்ததுல தான் வாலி பிறந்தானா. இவனுக்கு குரங்க கூட வாடா விட மாட்டீங்க ஏண்டா? இது நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு கும்பலுக்கு நாங்களெல்லாம் வானர சேனைகள், இந்தியாவில் ஒரு கும்பல் சுற்றுது. இப்போ நினைக்கிறோம் இவனுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம ஜெனட்டிக்காக டெஸ்ட் எடுத்தோம்னா அவன் தான் பொழுத்தது. சரி, அவன் தான் வாலியை பெத்தானா, சுக்ரீவனும் அவனை தான் பெத்தானா இல்லையா? அவன் போன பிறகு இந்திரன் போயிருக்கான். ஓ, எந்த கடவுள்? அப்போ பெரியார் என்ன சொன்னார்? யோக்கியமான கடவுளை வணங்குங்கள்னாரு. இப்போ புரிஞ்சிருச்சு, எந்த பயலும் யோக்கியம் கிடையாது. அப்போ சாமி கும்பிடாம விட்டுரு. இப்போ அவர் அவர் என்ன யோசிக்கிறார் இந்த புத்தகத்தில், இந்த மூட நம்பிக்கைக்கெல்லாம் ஒழியணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அது பெரிய டஃப்பு தான். எல்லாம் பேசிட்ட பிறகு நான் இன்னும் ஒன்றும் வேண்டாம், நிறைய நூலகங்கள், நூலகங்கள் வந்து அறிவு சார்ந்த நூலகங்கள் தானே, அறிவு வழக்கு தானே. அதுக்கு உட்காந்து நம்மளால் பூமி பூஜை போட்டுக்கிறான் கலெக்டர் முன்னிலையிலே. ஏடா கட்டுறீங்க? நூலகம் சார், ஆசியாவிலே பெரிய நூலகம் கட்டுங்க. என்ன பண்ண போறீங்க? ஐயரை கூட்டு மந்திரம் சொல்லி இந்த பில்டிங், அப்போ பில்டிங் அந்த இன்ஜினியர் பார்க்குறாரு, நான் படித்த படிப்பெல்லாம் வீணாக போயிடும். சிமெண்ட் கம்பெனிக்காரன் அழுகுறான், டே நாங்கள் தான்டா சிறந்த சிமெண்ட். அதெல்லாம் கிடையாது, உள்ளே வைக்கிற மூணு கல் மூணு பட்டை ஒரு எலுமிச்சை பழத்தில் தான் நிற்குது சார். இன்னும் நம்புறானே லாரி ஓடுறது எலுமிச்சை பழத்துலன்னு. இவனை என்ன பண்ணுறது? ஆட்டோமொபைல் இன்ஜினியர் படித்தவன்லாம் வேஸ்ட் ஆக்கிட்டான் அந்த நாட்டில். அவர் ஆனால் இவர் என்ன யோசிக்கிறார்னா, இந்த இந்த இவர் நம்ம அருள் என்ன யோசிக்கிறார்னா, எல்லாரும் சமமாக இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நினைக்கிறேன், உளுந்தூர்பேட்டை சண்முகம்னு ஒரு பாட்டு எழுதினார், அகத்தியர் படம். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விழா நிலை வேண்டும், அதுக்கு அடுத்தவனே ஏதோ ஒரு வரி வரும், அது இறைவா நீ தர வேண்டும் முடிப்பாங்க. எனக்கு என்ன கேள்வினா, தராத இறைவன் என்ன பண்ணுறது? இப்போ பை பைபிளில் ஒரு வார்த்தை போட்டிருக்கு, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். தட்டுறேன் திறக்கலை, என்ன பண்ணுறது? நான் சொல்கிறேன் உடச்சிருன்ற. எவ்வளோ நாளுக்கு நொட்டு நொட்டுன்னு தட்டுறது? ஒரு லிமிட் வேண்டாவாங்க. எனக்கும் ஒரு மரியாதை இருக்குது இல்லை, நான் தட்டிகிட்டே இருப்பேனா இவர் திறக்கவே மாட்டாராம். எட்டி வச்சு கதை உடச்சிருன்ற. அவ்வளோ சோம்பேறித்தனமாக உள்ள ஒருத்தன் உட்காந்துக்கிறான்னா, ஏங்க நீங்கள் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம சின்ன வயசில் ஒரு விளையாட்டு விளையாடுவோம். ஒரு அஞ்சு பேர் வச்சு விளையாடுவோம். சீட்டு எழுதி ராஜா, ராணி, மந்திரி, போலீஸ், திருடன். நல்லா கேட்டுங்க. ஆறாவது ஒருத்தன் வந்துட்டான்னா அவன் சேவகன்.
ஏன் நீ போட ராஜாவுக்கு சுப்ரீம் ராஜான்னு போட, இந்த எண்ணமே வராதே உங்களுக்கு. சேவகன். அடுத்தது வந்து அவன் இவனுக்கு என்ன மென்டாலிட்டின்னா, இவனுக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும். இதில் என்ன ஒன்றுன்னா, இந்த சீட்டில் எவன் திருடன் வந்துட்டான் பார்த்தீங்களா, அவன் சைலண்டாக இருப்பான், அவன் தான் யோக்கிய மாதிரியே இருப்பான். ஆனால் இருபத்தோராம் நூற்றாண்டு இப்போ என்னன்னா ராஜாக்களே திருட மாதிரியே இருக்கான், யோக்கிய மாதிரியே. இன்னைக்கு பாருங்க, நமக்கு கிடைக்கிற ராஜாக்கெல்லாம் சும்மா கிடையாது. அவர் சொல்லிடுறாரு பயாலஜிக்கலாகவே நான் பிறக்கலன்றாரு. நீ யாரை கேவலப்படுத்துற? உங்கள் அப்பனை கேவலப்படுத்துறியா, உங்கள் அம்மாவை கேவலப்படுத்துறியா? என்ன நமக்கு ஒரு இப்போ காலம் அப்படி தானே ஆயிடுச்சுங்க. நான் சாமியார் அப்படின்னா, அப்புறம் நான் தான் கடவுள்ன்ட்டான். இப்போது அவங்க பார்த்தாங்க, எல்லா கார்ப்பரேட் சாமியார் ஆகிட்டானுங்க. முடிய விடிய விடிய டான்ஸ் ஆடுறான் சார். நம்ம தோழர் ஓவியா பேசும்போது ரெண்டு நிமிஷம் தண்ணி குடிக்கிறாங்க, ரெண்டு நிமிஷம் மைக்கில் பேச முடியல, விடிய விடிய ஆடுறானே ஒருத்தனால. அது அதில் நடிகர்லாம் போய் கண்ணீர் வடிக்கிறான். எதுக்கு வடிக்கிற? உங்க படத்தை பார்த்து நான் கண்ணீர் வடிக்கிறேன்டா, நீ ஏன்டா அங்கே போய் கண்ணீர் வடிக்க? அவனும் கண்ணீர் வடிக்கிறான். விடிய விடிய டான்ஸ் ஆடுறானுங்க, எல்லா கூத்தம் பண்ணுறானுங்க. அவங்ககிட்ட நிறைய சொத்து இருந்து பார்த்தாரு எங்கள் ராஜா, டேய் நான் வானத்துலேருந்து வந்தவன்ட்டான். இப்போ என்ன அர்த்தம்னா எல்லா சாமியாரும் எனக்கு கீழே மு முடிவில் இருக்கானுங்க எல்லாமே. நாம் என்ன சொல்கிறோம், ஒரு அருள் என்ன நினைக்கிறாருன்னா, இதெல்லாம் வேண்டாம்பா, முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவனுக்கு ஒரு சோறு போடு, பசி ஆத்து, புரிஞ்சா? நீ போய் கோயிலுக்கெல்லாம் கொட்ட வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை சம்பவம், திருச்சி கோபுரம் தங்க கலசம் அந்த அந்த உள்ள தங்கத்துக்கு ஏதோ ஒருத்தர் கொடுத்தார், ஒரு காரைக்குடிக்காரருக்கு. அவங்க அம்மா காரைக்குடியில் பக்கத்து வீட்டில் இருந்த பொண்ணுகிட்ட சொல்கிறாங்க, ஒரு ரெண்டு இட்லி வாங்கி கொடுன்னு. அருளோட எண்ணம் என்னன்னா, டே கோயிலுக்கெல்லாம் வேயிறாத, பெத்த தாய்க்கு சோறு போடு, அது போதும். நீ பெருசாக நீ பாட்டு பெரிய ஆள் அப்படிலாம் சொல்லாத, உன்னை பெத்தவளை காப்பாற்ற முடியாத ஒரு சமூகம் என்ன சமூகம், இதை ஏன் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவர் வைக்கிறார். நான் இன்னும் யோசிக்கிறேன், இவ்வளோ வளர்ந்த பிறகு ஏன் நம்ம வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் சொல்கிறீங்களா? இன்னைக்கு ஐஐடியோடைய ப்ரொஃபஸர் சொல்கிறார், என்னது artificial intelligence, machine learning, artificial intelligence, robotic இந்த வருஷம்லாம் இனிமேல்லாம் ஸ்கோப் இருக்கும். கரெக்ட், எதுக்கு இருக்கணும்னு கேட்குறேன். என்ன ஈர வெங்காயத்துக்கு அது வேணும்னு கேட்குறேன். சார், மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜயினியில் ஒரு பொண்ணு, பன்னெண்டு வயசு பொண்ணு, பாலியல் துன்புறுத்தப்படுறா. ரத்தம் உதிரம் சொட்ட சொட்ட எட்டு கிலோமீட்டர் ஓடி வரா. ஒவ்வொரு வீடும் கத் கதவு தட்டுறா. ஒருத்தர் கூட மனசாட்சி இல்லை, எந்த கதவும் திறக்கலையே. இப்போ எவ்வளோ கேவலமான சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, டேய் அதெல்லாம் வேண்டாம், தயவு செய்து சக மனிதர்களை சக மனிதர்களை மனிதனாக பார், நீ தெய்வமாலாம் பார்க்கவே தேவையில்லை.
இந்த ஒரு சின்ன கான்செப்ட் இருக்குங்களே. என்கிட்ட படிக்கிற பசங்கிட்ட நான் சொல்லுவேன், நான் என்கிட்ட ட்ரைனிங் வர பசங்கள்லாம் சொல்லுவேன், நீ எவ்வளோ சா காசு வச்சுருப்ப, சம்பளம் எவ்வளோ செலவு பண்ணுவ அப்படி. சார் நான் சினிமாக்குள்ளே செலவு பண்ணுவேன் அவ்வளோ. நான் சொல்லுவேன், இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இல்லாத பிள்ளைங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கணும். சார் சாப்பாடுலாம் முப்பது அறு நூற்றி இருபது ரூபா இரநூறுவா சார். டேய் ரோட்டில் முப்பது ரூபா பிரிஞ்சி போட்டில் இருக்கண்டா, அதான் வாங்கி கொடு, முடியாது. முப்பது ரூபாவா? முப்பது ரூபா எப்படி சார்? மூவாயிரம் வாங்குறேன்னு சொல்கிறான், முப்பது ரூபா முடியாது. சரி முடியாதா? சரி என்ன பண்ணா, குறைஞ்சபட்சம் ஒரு பிள்ளைக்கு உன்னால் முடிஞ்ச ஒரு பேனா வாங்கி கொடு. சார் பேனா பத்து ரூபா சார். பேனா பத்து ரூபாவா? ஒரு பென்சில் வாங்கி கொடு, ரெண்டு ரூபா சார் அப்படின்னு. அவன் முடியவே இல்லை. நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், முடிஞ்ச அளவுக்கு நீ படித்த ஸ்கூல் வாசலுக்கு போய் நின்றுக்கோ, எக்ஸாம் போ, all the best, congratulation, all the best, நல்லா படி, கங்க்ராச்சுலேஷன், நல்லபடியாக எழுது. சார் அதெல்லாம் கஷ்டம் சார், நான் செத்துடுறேன்னு. சார் சக மனிதனை வாழ்த்தக்கூட முடியலன்னா அப்புறம் என்னத்துக்கு நீ வாழ்கிற? சக மனிதனை நீ ஒரு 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 சின்ன ஒரு விஷயமா கூட ஏற்றுக்கலையே. ஏன் என்று சொன்னால், இந்த சமூகத்தில் ஆரம்ப காலத்துல வந்து பெண்களை குழப்பறதுக்குனே இருப்பாங்க. நம்ம சிலை இருந்ததில்ல, சென்னை மரினால சென்னை கண்ணகி சிலை இருந்ததில்ல, கண்ணகி மதுரையை கொளுத்தணும்னு முடிவு பண்ணியாச்சு. சார் கொளுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா கொளுத்திடணும். அவள் கொளுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா. அவள் வந்து கேட்குறா, இங்கே படித்தவன் இருக்கானாடா, பெண்கள் இருக்காங்களா, மன்னன் இருக்கானா, கடவுள் இருக்கா, யாருமே இல்லை, எரிட்டோன்னு. பெண்களை குழப்பறதுக்கு ஆண்கள் பெரிய பக்கபலமாக இருப்பாங்க. ஆண்கள் எப்பொழுதெல்லாம் பெண்களுக்கு நல்லது செய்கிறேன்னு நினைக்கிறானோ அப்போவே உள்ள ஒரு அயோக்கியத்தனம் இருக்கும். இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, அவ கொளுத்தணும் முடிவு பண்ணிட்டா, உடனே எரிக்கணும்னு சொன்ன உடனே நெருப்பு பகவான் வந்துட்டார். அவர் டியூட்டி என்ன? கொளுத்துதுன்னா கொளுத்திடணும். இப்போ எப்போவுமே அவங்க வேலை செய்யறது கிடையாது. நமக்கு ஆளுநர் மாதிரி நமக்கு ஆப்போசிட்டாகவே செய்வானுங்க. நம்ம என்ன உனக்கு என்ன வேலை கொடுத்தப்போ அது வேலை செய்யும். கடவுள் வந்து கேட்குறாரு, நல்லா யோசிச்சு கண்ணைக்கு யார் யாரை கொளுத்தணும், அவசரப்பட்டுறாதம்மா. இந்த பெண்களை இப்படி கேட்ட உடனே உடனே பயந்துருவாங்க. அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, பார்ப்பனர்களை கொள்ளாதீர்கள். அப்போ நாயுடு, ரெட்டியார், செட்டியார், முதலியார் எல்லாரையும் கொளுத்திடலாமா என்ன? அப்புறம் கண்ணைக்கு அடுத்த ஆப்ஷன், பசுவை கொல்லக்கூடாது, எருமாடை கொளுத்திடலாமா, காளை மாடை கொளுத்திடலாமா, டில்லி எருமையை கொளுத்திடலாமா? ஏன் கொழு தப்புன்னு முடிவு பண்ணியாச்சு. ஸ்டாண்ட், அதாவது பெண்கள் எப்பா ஸ்டாண்ட் நிற்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதை கொழுத்து குழப்பறதுக்கு ஒரு சமூகம் வந்து கேட்கும் பாருங்க. இவங்க சொன்னாங்க இல்லையா ஆரம்பத்தில், இப்போ எனக்கு முன்னாடி ஒரு ஐயா பேசினார், அவர் சொன்னமா சொன்னார், ஏன் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? இது திராவிடர்கள் தான், திராவிட இயக்கங்கள் தானே செய்யுது. ஆமாம், ஏன்னா இவன்கிட்ட சொன்னால் கேட்க மாட்டானுங்க. கடவுள் இல்லைன்னா ஒரு வயல கேட்க மாட்டான், இருக்குன்னுவான். அப்போ நீயே அனைத்து சாதியினர் அர்ச்சகர் உள்ளே போய் படி, உள்ளே போய் படிச்சவொன்னே தெரியும், ஐயோ இவ்வளோ அசிங்கமாக போட்டுக்கிறானுங்க.
இதை தான்டா நாங்கள் உள்ள வெளியே சொல்லியிருந்தோம். எவ் ஒரு பையனா கேட்டீங்களாடா? இப்போ எல்லாரும் உள்ளே அனுப்பணும். உள்ளே போனோம் உட்காந்துட்டு காலையில் வந்து உட்காரும்போது சொல்லுவான், மாமா என்ன சாப்பிட்டேன்மா? காலையில் பழையதும் கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பா? ஆமாம், எங்கள் ஆற்றுல அவ்வளோதான் விடு. இப்போ எங்கே போச்சு தீட்டெல்லாம்? இப்போ எங்கள் பையன் வந்து உட்காந்துருவான் இல்லையா? இப்போ அவன் படிச்சிருவான் இல்லையா? நம்முடைய எண்ணம் என்னென்னா, உன்னை ஒழுங்காக சொன்னோம், நீ கேட்கல, நீ போய் படி. நாம் இவருடைய இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இவருடைய ஆசை என்ன அப்படின்னா, தவறுகள் நடக்கின்ற போது கண்டிக்க வேணும். சார், பாஞ்சாலி துகில் உரிக்க போகிறா, அவளை புடவை பிடிச்சி வலிக்க போகிறானுங்க. அங்கே மூணு பேர் உட்காந்துதானுங்க, துரோணாச்சாரி, பீஷ்மாச்சாரி, அப்புறம் என்னது கிருபாச்சாரி. அவள் சாரியை பிடிச்சி வலிக்கும் போது இந்த மூணு பேரும் ஐயம் சாரின்னு உட்காந்துந்தான்ல. ஒருத்தனாவது எழுந்து பலாரம் விட வேண்டியதானே சார்? இவனுக்கு மூணு பேரும் வாத்தியாருங்க, மூணு பேரும் ஆசிரியர்கள். எழுந்து என்னடா படிச்சுக்க, என்கிட்ட படிச்சவன் தான்டா நீங்கள், இது ஆசிரியர் கேடுன்னு பலாரம் விட்டுருந்தான்னா முடிஞ்சு போயிருக்கும். எங்கள் எங்கள் ஆசிரியர் அடிச்சாடி இன்னமும் இன்னமும் கேட்குது எனக்கு. எங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, பெரியாரை ஏன் இந்த சமூகம் தொடர்ந்து தூக்கிக்கிட்டே இருக்குன்னா, அவர் கோபமே படுறது கிடையாது. அவர் ஒரு தடவை மீட்டிங்கில் சொல்லிட்டார், சீதை கற்பில்லாதவள்னு சொல்லிட்டார். கிளம்பியாச்சு எல்லா டீமும். யார் யார்? ராஜாஜி, திருவிக்கா எல்லாரும் வந்து அவங்க வீட்டு வாசல்னு, நாய்க்கரை வெளியே வா, நாய்க்கரை வெளியே வா. ஏன்னா அவர் அப்படி தான் கூடுவாங்க, நாய்க்கரை வெளியே வா. என்னையா கத்தினே இருக்கானுங்க வெளியே. ராஜாஜிலாம் வந்து கத்தணும். அது என்னங்க பிரச்சனை? நீ கற்பு க இல்லைன்னு சொன்னியாமே சீதாவே, அவங்க குல தெய்வம். சரி, அதுக்கு என்ன போ இருக்குன்னு சொல்லு. நீ இருக்குன்றியா? ஆமாம். நான் இல்லைன்றேன். இருக்குன்றவன் தான்டா ஆதாரம் காட்டணும், இல்லைன்றவன் ஏன்டா ஆதாரம் காட்டணும், போங்கடா அப்படின்னு. இவ்வளோ இவ்வளவு ஸ்டைலாக உலகத்தில் எந்த தத்துவ க தத்துவ அறிஞர்களோ சொன்னதே கிடையாது. இதே மயிலாப்பூரில் தான் அவர் அவர் எப்போவுமே மேடையில் உட்காரும் போது அவர்கிட்ட ரெண்டு பொருள் இருக்கும். ஒன்று பக்கெட் ஒன்று இருக்கும், இந்த பக்கெட்டுக்குள்ளே சட்டி இருக்கும், சட்டிக்குள்ளே ஒரு யூரினல் டியூப் இருக்கும், பக்கத்தில் அவர் வச்சிருந்த நாய் வச்சுருக்கும். அவர் சொன்னார், உள்ளே இருக்க கல் இந்த நாய் என்னை காப்பாற்றுமே நம்புவேனே தவிர உள்ளே இருக்கிற கல்லை காப்பாற்ற காப்பாற்ற நம்பலைன்னார். பெரியார் கழகத்தில், திராவிட கழகத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, யார் வேணாலும் நிகழ்ச்சி முடிஞ்சோன்னு கேள்வி கேட்கலாம், எல்லாருக்கும் துண்டு சீட்டு கொடுப்பாங்க. அதில் ஒரு தடவை ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், முட்டாள்னு எழுதி கொடுத்தான் பெரியார்கிட்டே. அவர் வந்து பார்த்து தம்பி பேரை மட்டும் எழுதிட்டு கேள்வி விட்டு விட்டாருட்டார். ஏங்க இது வேற உலகத்தில் எந்த தலைவனையாவது நம்ம ஓவியா மேடம் சொன்ன மாதிரி மாவோக்கிட்டே you are fool fool அப்படி பிளடி இடியட் அப்படின்னு எழுதி கொடுத்தா யாரா கேட்ட இடியட் ஃபயரிங் அப்படின்றவாரு. அவருக்கு கோபம் வரும். சாக்ரடீஸ் விஷம் எனக்காடா, உனக்கு தான் நான் முதல்ல கொடுக்கணும்னு. பெரியார் கோபமே படலையே, தம்பி யாரோ அவர் பேரை மட்டும் எழுதிட்டு கொஸ்டின் எழுதாம விட்டாருன்னாங்க. அது மாதிரி அந்த கூட்டத்தில் ஒருத்தர் வந்து கேட்டார், ஏன்னா இப்படி பேசிட்டே இருக்கல, ஒன்று பண்ணுவோம், ஏன் பகவானை எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் இதை நம்புறேன்ற இல்லை அதையும் கொண்டு வாங்க, இதை தூக்கி அது மேலே போடுவோம், ஏன் பகவானை உன் பகவான் மேலே போடுவோம், எது முழுசாக இருக்கோ அதுதான் சக்தி வாய்ந்தது. எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி பாரு அது. இது இது மாதிரி ஒரு ஐயக்க ஏங்க, கல் மேலே நாய் மேலே கள்ளத்துக்கு போட்டால் என்ன இருக்கும்? கல் முழுசாக இருக்கும், நாய் செத்துப்படும். பெரியார் இவரை விட தில்லாலங்கடி ஆள். ஏன்னா எங்கள் ஆள் அப்போவே அனைத்து சாதின அர்ச்சகர் ஆகணும்னு சொல்லிட்டு அவரே அர்ச்சகராக வேலை செஞ்ச காலெல்லாம் உண்டு. அவர் படிச்சுட்டு வந்துட்டார்ல, அவர் சொன்னார், எதுக்கு ஒய் இதெல்லாம், ரத்தம் வரும், சத்தம் வரும், ரொம்ப அசிங்கமாக இருக்கும், வாங்க ரெண்டு பேரும் உள்ளே போகலாம், தெப்ப குளத்தில் ரெண்டு தூக்கி போடுவோம், எது பவர்ஃபுல் கார்டை மேலே வந்தால் தூக்கிக்கலான்னாரு, எது வரும், கிளம்பிட்டான்ல. இது மாதிரியான பகுத்தறிவான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அருள் ஆசைப்படுகின்றார். அவர் ஆசை பலிக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.